கழிச்சு விட்டுதான் நீ கட்டணுமையா, இல்லைன்னா அது மூலக்குத்துல கண்டிப்பா விழுவோம்.
சரி சரி சாமி. அந்த மூளையை கழிச்சு விட்டே கட்டுறேன் சாமி. அதுதான் குழப்பமா இருந்துச்சு எனக்கு.
சயனமே சொல்லிடுச்சு.
சரி சாமி, அந்த மூளையை கழிச்சு விட்டே கட்டுறேன்.
அதை
நீ நல்லா வாசு பார்த்து இந்த ஊட்ட கூட நீ சூடி சீக்கிரம் இந்த மாத்துவையா. இந்த வாசப்படி மாத்தான பிற்பாடு உன்னோட பாலகனுக்கு அந்த உடம்புல இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் சாலுவாகுமல.
சரி. அந்த மூளை வந்து சனி மூலையாக, அந்த வாசப்படி வந்து சனி மூலையாக வைக்கணுமா சாமி?
நீ நல்லா வாசு பாரு, வாசு பாக்குறத கூப்பிட்டு பார்த்து நீ நேரா இருக்கிறதுல நின்னு நீயா பாரு, எந்த இடத்துல மூலக்குத்துல உழுவுதுல நீயா கண்டு அறிஞ்சிக்குவ.
சரி
அந்த வாசப்படி இந்த வாசப்படி நேருக்கு நேரா இருக்குதா, இல்ல நீ ஜன்னல் வச்சுக்கிறது நேருக்கு நேரா இருக்குதான்னு நின்னு அதை பாரு.
சரி சாமி.
அதுல பாரு, ஒரு இன்ச்சு தள்ளி இருக்குமுடா.
சரி சாமி. சரி சார். ஆமாம் சாமி, நான் அவ்வளோ அக்யூரேட்டாக பார்க்கல.
நீ ஒரு நூல் தள்ளி இருந்தாலும் அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தர் குறை வந்துருமையா.
சரி சாமி. சரி சாமி.
உனக்கு இன்னும் என்ன வேணும்?
அதான் சாமி, அந்த தடம் வந்து எங்கள் காட்டில் கல்லுட்டு கட்டிக்கிறேன். அதை வந்து வேணும்னே எழுதுங்கிறானுங்க. என் காட்டில் 1980இல் கட்டினது எங்கள் அப்பாவும் நானும் காடு.
அவன் ஏற்கனவே நீ கட்டி முடிச்சாலும் ஏற்கனவே நல்ல மாரியா இருந்தாலும் அது சுத்த கரையும் சுத்த பட்டா அது வாண்டார்ல இருந்தாலும் அவன் நல்ல மாரியா அவன் சொத்துன்னு சொன்னாலும் அந்த கூட ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அவன் நெண்டி விட்டுட்டு கேக்குறான்டா.
ஆ ஆமாம் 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 சாமி. அதுக்கு நீ பார்த்து அடக்க முடியாது சாமி.
ஆடுகள் ஆடுகள்.
அவன் எவனும் இருந்துட்டு போகிறான், நம்மளுக்கு தெரியல. கூட அவன் யார் சாமி? அவன் கூட வரவன் ஏன் காட்டு.
அவன் கூட வரவன் பாரு, ஒருத்தன் சாஞ்சி சாஞ்சி வருவான், இன்னொருத்தன் நெண்டுகிட்டு வருவான் பாரு. உன்கிட்டயும் நல்ல மாரியா பேசுவான், உன் சொத்து நீ விடாதன்னு சொல்லுவான். அவங்கிட்ட என்னம்மா அந்த சொத்து அவனுக்கு விடக்கூடாது, அவனுக்கு என்னடா ஒரு பையன் வச்சிருக்கிறான், அவனை எப்பறம் நம்ம நிலைநிறுத்தவனை விடக்கூடாதுன்னு நினைப்பான்டா.
ஆமாம் சாமி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்து நியாயம் சொல்லிட்டு போனானா அவன் தானே?
அவன் ஆறு ஆறு.
சரி, நீயா புரிஞ்சுக்கப்பா.
புரிஞ்சுக்கிட்டேன் சாமி, புரிஞ்சுக்கிட்டேன்.
உன்கிட்டயும் பேசுவான், அவங்ககிட்டயும் பேசுவான்.
ஆ, ரெண்டு பேர்த்திட்டையும் பேசினேன் சாமி. இப்போ நான் வந்து கேட்கல, நாங்களே பார்த்துக்கிறேன், அவன்கிட்ட நீ கம்முன்னு இருப்பான்னு சொல்லிட்டேன்.
அவன் என்னம்மா தெரியுமா, உன்னோட நிலம்டா இது, நீ விடாத, நீ தெகிரிமா இல்ல, கோர்ட்டு ஸ்டேஷன் வரைக்கும் கூட நம்ம போய் பார்த்தலாம், நான் கூட இருக்கிறேன்னு சொல்லி இருப்பான்.
சரி. ஆ ஆமாம் சாமி, சொல்லியிருப்பான் கண்டிப்பாக.
உன்கிட்டயும் சொல்லி இருப்பான்.
ஆ, என்கிட்ட ரெக்கார்டே எடுத்து காமிச்சிட்டேன். அதை பார்த்துட்டு போய் கூட இப்போ ஒரு வாரமாக எதுவும் பதிலே சொல்லலை, நானும் கேட்கல அவன்கிட்ட.
இப்பதான் வாய் அடைஞ்சு நிற்கிறான்.
ஆமாம் சாமி, அந்த ரெக்கார்டை எடுத்து காமிச்சேன். அவங்க தப்பாக கரையம் படிக்கிறாங்க, பொய் 12 சைடு தப்பாக போட்டு சேர்த்தி போட்டுருக்காங்க.
நீ எங்க போய் எங்க வந்தாலும் உன்னோட விக்கார் பிரகாரம் அந்த தடை உனக்குத்தான்.
சரி சார். ஆமாம் சார்.
நீ எங்க போய் அளந்தாலும் எந்த சர்வர் அளந்தாலும் நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொல்லு பாரு.
ஆ
அவன் எங்க போய் எங்க வந்தாலும் உனக்கு தான் செல்லுமா வழி, அவனுக்கு செல்லாத.
அந்த தடம் பாட்டுக்கு சரி எனக்குன்னு தெரிஞ்சிச்சு சாமி. சர்வே நடந்ததால் இந்த கல்லுக்கிட்ட வந்து எண்ணு தான் வருது. அந்த கல்லை நான் அள்ளி அந்த பள்ளத்துக்கு கொட்டலான்னு இருக்கிறேன். அதை இப்போ தீண்டுட்டுமா? வீடு கரக்கால் போட்டு தீண்டுட்டுமா?
நான் சொல்ற மாரி நீ கேளு. நீ எந்த குறையும் படாத.
சரி சாமி.
அவன் பேரை சொல்லி 3 வாரத்துக்கு எலுமிச்சங்கனி குத்து.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
உன்னோட குலதெய்வத்தை குத்தினாலும் சரி, நீ கும்புற பெருமாளை கும்பிட்டாலும் சரி, நீ எங்க குத்தினாலும் குத்திவிட்டு வீடு நல்ல மாதிரியே கட்டு, கிரகு பிரவேசம் பண்ணி நல்லா வாழ நாட்டு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ஆ.
என்னைக்கா இருந்தாலும் அவனே வந்து அதை தொடுவான்.
சரி சாமி. சரி சாமி.
அன்னைக்கு அந்த பிரச்சனையை மாட்டிக்க.
சரி சாமி.
இன்னைக்கு போய் தொடாத. இன்னைக்கு தொட்டாக்க உன் வீடு எடுத்து கட்ட முடியாத அளவுக்கு அவன் பண்ற அளவுக்கு அவன் மந்திரக்காரன்டா.
சரி சாமி. ஆ. சரி சாமி. அதான் சாமி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான்.
அவன் எதா ஒண்ணு கோலுமுக்க பண்ணணும்னு தான் நீ பூமி பூஜை போட காட்டியுமே ஆட்டம் கட்டணும்னு அவனுக்கு கங்காணம் கட்டிட்டு திரியிறானுங்க.
ஆ. சரி சாமி. சரி சாமி. ஆ. ஆமாம் சாமி. அலையா அலையிறானு சாமி விடிய விடிய. என்னாலே ஒன்றும் முடியல. எங்கள் வீட்லேயும் சண்டை, எங்கள் அம்மாளுக்கு சண்டை, மருமக அழுகுது. 2 நாளாக.
நீ எங்கேயும் போவானா எங்கேயும் வர வேணாம். நான் கூட இருந்து உனக்கு வழிகாட்டுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த பெருமாளை எங்க போய் எங்க வந்தாலும் உன் குடும்பத்தை காப்பாத்துவான்னு.
சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி.
இன்னை வரைக்கும் சேதம் இல்லாத செருக்கு இல்லாத வச்சிருக்கிறானா அவன். நீ கும்புற தெய்வத்தினாலதான் உனக்கு எங்க போய் எங்க வந்தாலும் அவன் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறான்.
சரி சாமி. சரி.
அந்த மூளையை மட்டும் எடுத்து வைய, அதுக்கு பிற்பாடு உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
சரி சாமி. சரி.
சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் உன் சோகத்திலையும் வேதனையும் நீ எதுவும் பயப்பட வேணாம்.
சரி சாமி. சரி சாமி.
நான் கூட இருந்து காப்பாத்துறையா.
சரி சாமி. சரி சாமி.